வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா சேர்க்காட்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு ரூ. 12.46 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடத்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் க. பொன்முடி தலைமையிலும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு கல்லூரி கட்டிடத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினர். இந்நிகழ்வின் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏ. பினந்தகுமார், ப. கார்த்திகேயன், அமுலு விஜயன், மாவட்ட ஊராட்சி குழுத்தலைவர் மு. பாபு, மாநகராட்சி மேயர் சுஜாதா, துணை மேயர் மா. சுனில்குமார், காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் வே. வேல்முருகன், துணைத் தலைவர் சரவணன், முதலாவது மண்டல குழு தலைவர் புஷ்பலதா வன்னியராஜா, மண்டல இணை இயக்குனர் உயர்கல்வி, கல்லூரி கல்வி முனைவர் ஆ. மலர், திருவள்ளூர் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் தா. ஆறுமுகம், சேர்க்காடு அரசு கலை எஸ். DURAIRAJ DINAKURAL மாவட்ட செய்தியாளர் வேலூர்.